நீங்க எல்லாம் பார்க்கறத பார்த்தா தெரியுது எங்களுக்கும் அந்த மாதிரி தான் ஒரு துவா தேவைப்படுது. ஏன்னா எல்லா துவாவும் எங்களால் மனப்பாடம் பண்ணி இருக்க முடியாது. ஷார்ட்டாக இருக்கணும், ஸ்வீட்டாக இருக்கணும், அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த எல்லா துவாவையும் அது கவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எண்ணமும் நினப்பும் நம்மளையும் பல பேருக்கு இருக்குது இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு காலம் என்பது வேகமான உலகம். எந்த அளவுக்கு வேகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, சொல்லக்கூடிய செய்தியையும் ஷார்ட்டாக இருக்கணும், அதே நேரத்தில் அதே நேரத்தில் ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடோடு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லையா? அதனால தான் இன்றைக்கி ஷார்ட்ஸு வேகமாக பரவுது. ஒரு ஒரு முழுமையான காணொளி பரகு ப பரவுகிற வேகத்தை விட ஷார்ட்ஸு ரீல்ஸு படுபயங்கரமாக ஸ்பீடாக போகுது இல்லையா? அதே மாதிரி சஹாபாக்கள் ரசூல்லாட்ட வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லா, நீங்கள் நிறைய துவாக்கள் சொல்லி தந்துட்டீங்க, எத்தனையோ எக்கச்சக்கமான துவாக்கள் இருக்குது. அந்த துவாக்களை எல்லாத்தையும் நாங்கள் மனப்பாடம் பண்ண முடியுமானா முடியாது. எல்லா துவாக்களையும் மனப்பாடம் பண்ண முடியுமா? ஒவ்வொரு அசைவுக்கும் ரசூலுல்லாஹ்க்கு துவா சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். தொழுகைக்கு பள்ளிவாசலுக்குள்ளே போனால் என்ன ஓத வேண்டும், வெளியே வந்தால் என்ன ஓத வேண்டும், சொல்ல போனால் மனைவியோடு இல்லறத்தில் இணையும் பொழுது என்ன என்ன ஓத வேண்டும் இல்லையா? அதே போன்று ஒவ்வொரு நிலையிலும் வீட்டுக்குள்ளே போகும் பொழுது, வெளியே வருகும் பொழுது, கடையை திறக்கும் பொழுது, கடையை மூடும் பொழுது, எந்த விஷயத்தை துவங்கினாலும் அற்புதமான துவாக்களை நமக்கு மார்க்கம் கற்றுத்தந்திருக்கிறது. அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, எல்லா துவாவும் எங்களால் மனப்பாடம் பண்ண முடியாது, நீங்கள் எக்கச்சக்கமான துவாக்கள் ஓதுறீங்க, சொல்லி தந்திருக்கீங்க, பல விஷயங்கள் அல்லாட்ட கேட்க சொல்லியிருக்கீங்க, பல விஷயத்தை அல்லாட்ட இருந்து பாதுகாப்பு கேட்க சொல்லியிருக்கீங்க, இப்படி பல துவாக்கள் இருக்க நாங்கள் எங்களுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு மனப்பாடம் செய்திருக்கிறோம். சில விஷயங்களை நாங்கள் மனப்பாடம் செய்யாமல் விட்டுட்டோம். நீங்கள் இப்போ எங்களுக்கு ஒரு துவா சொல்லி தரணும். அந்த துவா எப்படிப்பட்ட துவாவாக இருக்குன்னு தெரியுமா? ரொம்ப ஷார்ட்டாக கேட்குறாங்க. எப்படி இது இருக்கணும்னா, நீங்கள் சொல்லி கொடுத்த எல்லா துவாவையும் அதை கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும். நீங்கள் கேட்ட எல்லா துவாக்களையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு துவா எனக்கு நீங்கள் சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்டாங்க. இந்த ஹதீஸை செய்தனா அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. திர்மிதி ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, ஓ ரொம்ப ஷார்ட்டாக கேட்குறீங்க, நான் இத்தனை நாள் சொல்லி தந்தது மொத்தத்தையும் சேர்த்து ஷார்ட்டாக நீங்கள் ஒரு துவாவை சொல்லி தரணும்னு சொல்கிறீங்க, அந்த துவா எல்லா துவாவையும் கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படி தானே கேட்டாங்க. ஆமான்னு நாங்கள் சஹாபாக்கள். நீங்கள் எல்லாம் பார்க்குறத பார்த்தா தெரியுது எங்களுக்கும் அந்த மாதிரி தான் ஒரு துவா தேவைப்படுது. ஏன்னா எல்லா துவாவும் எங்களால் மனப்பாடம் பண்ணி இருக்க முடியாது. ஷார்ட்டாக இருக்கணும், ஸ்வீட்டாக இருக்கணும், அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த எல்லா துவாவையும் அது கவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எண்ணமும் ஒரு ஒரு நினப்பும் நம்மளையும் பல பேருக்கு இருக்குது இல்லையா? ரசூல்லா இதை உள்வாங்கிட்டு ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க. நான் இப்போ ஒரு சொல்லித்தர்றேன். அலா அதுல்லுக்கும் அலாமா யஜ்மஉ தாலிக குல்ல, நான் சொல்லி கொடுத்த மொத்த துவாவையும் கவர் பண்ணுற மாதிரி உண்டான ஒரு துவாவை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு சஹாபாக்கள் ரசூல்லா சொன்னாங்க, பின்னால் நான் சொல்லக்கூடிய இந்த துவாவை ஓதிக்கொள்ளுங்கள், போதுமானது. என் வாழ்க்கையில் நான் கேட்ட எல்லா துவாவும் இதிலே கவர் ஆகிவிடும், எல்லாமே இதில் வந்து சேர்ந்துவிடும். அப்படியான ஷார்ட்டான ரொம்பவும் சொல்வதற்கு இலகுவான அதே நேரத்திலே மொத்த துவாவுக்களையும் உள்ளடக்கிய ஒரு துவாவாகவும் இது இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். என்ன துவா அது? இன்ஷா அல்லாஹ் டிஸ்கிரிப்ஷனிலே அந்த துவாவை தருகிறேன். அதே போன்று ஸ்கிரீனிலும் தருவதற்கு முயற்சிக்கிறேன். அவசியம் பார்த்து மனநமிட்டு நாம் துவா செய்து முடிக்கும் பொழுது இந்த துவாவை சொல்லி தான் முடிக்க வேணும். ஏன்னா நம்ம பல விஷயம் கேட்டிருப்போம், அது நமக்கு தெரியாது எது நல்லது எது கெட்டதுன்னு. ஆனால் ரசூல்லா கேட்டது எல்லாமே அல்லாஹ்விற்கு திருப்தியானது தான் கேட்டிருப்பாங்க. இப்போ ரசூல்லா பாதுகாப்பு தேடினது எல்லாமே அல்லாஹ்வால் பாதுகாப்பு தேடப்பட சொல்ல வேண்டிய விஷயத்தை தான் அவங்க பாதுகாப்பு தேடியிருப்பாங்க. எனவே இதை நம்ம கேட்கும் பொழுது நம்முடைய துவாவும் பவர்ஃபுல்லாக மாறிடும். நம்முடைய துவாவும் ரசூல்லா ரசூல்லா கேட்ட மொத்தமும் கிடைக்கக்கூடிய ஒரு விதத்தில் வந்து அமைஞ்சிரும். எனவே இதை நீங்கள் கண்டிப்பாக மனநமிட்டு மனதில் வைத்து தினசரி ஓத வேண்டிய முக்கியமான துவா இது. ரசூல்லா கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஃபர்ஸ்ட் பார்ட். அடுத்து வநஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆத மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅன்தல் முஸ்தஆன் வஅலைக்கல் பலாக் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். இதான் அந்த துவா. என்ன அர்த்தம் இதற்கு? யா அல்லாஹ், எங்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னிடத்தில் எதையெல்லாம் கேட்டார்களோ அதையெல்லாம் நாங்களும் கேட்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னிடத்திலிருந்து எந்த விஷயங்களிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த மொத்த விஷயங்களிலிருந்து நாங்களும் பாதுகாப்பு தேடுகிறோம். நீனே உதவியாளனாக இருக்கிறாய், உன்மீதே நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். நல்லது நடந்தாலும் சரி, தீமையிலிருந்து ஒருவர் தடுக்கப்பட வேண்டுமென்றாலும் சரி, அதற்கு உன்னுடைய வல்லமையும் உன்னுடைய ஆற்றலும் இல்லாமல் முடியாது என்ற பொருள்பட இருக்கிற இந்த துவாவை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்துட்டு சொன்னாங்க. இந்த துவாவை நீங்க ஓதிட்டீங்கன்னு சொன்னா நான் என் வாழ்க்கையில கற்றுக் கொடுத்த எல்லா துவாக்களையும் இது உள்ளடக்கி கொள்ளும். நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு வேண்டிய அனைத்து விஷயங்களிலிருந்தும் இந்த துவாவின் மூலம் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு வேண்டிக் கொள்ளலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். எனவே இந்த அற்புதமான சுருக்கமான இந்த துவாவை கண்டிப்பாக நாமும் மனனம் செய்து ஒவ்வொரு நாளும் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தும் பொழுது நம்முடைய துவாவினுடைய முடிவிலே இந்த துவாவை சொல்லி அதற்கடுத்து ஸலவாத்து சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து தான் நாம் நம்முடைய துவாவை நிறைவு செய்ய வேண்டும் என்பதை இந்த காணொலியிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.